கூடுதல் நெல் கொள்முதல் நிலையங்களை திறந்து விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருப்பேன் என அரக்கோணம் பா.ம.க வேட்பாளர் வழக்கறிஞர் கே. பாலு தெரிவித்தார். சோளிங்கர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஐப்பேடு, வெங்குபட்டு, சின்ன பரவத்தூர், பாராஞ்சி, மின்னல் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வாக்கு சேகரித்தார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரியை கொண்டு வர முயற்சிப்பேன், ஏரிகளுக்கு ஆற்று நீர் வர கால்வாய் அமைத்து தருவேன், அனைவருக்கும் தரமான மருத்துவ சிகிச்சை அளிக்க அரசு மருத்துவமனைகளில் நவீன வசதிகளை உருவாக்கி மேம்படுத்துவேன் என கூறினார்.
ஜி கே வாசன் அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர். உங்களை நாடி உங்களை தேடி உங்கள் இல்லம் தோறும்
சார்பாக மரியாதைக்குரிய வழக்கறிஞர் கே. பாலு வேட்பாளர் அவர்கள்.
கொண்டு இதோ உங்களை நாடி உங்களை தேடி உங்கள் கிராமத்திற்கு வந்திருக்கின்றார்.
நல்லா ஞாபகம் வச்சுங்க, இதெல்லாம் ஞாபகம் வச்சு போடுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.